நான் நினைக்கிறேன் உங்களுடைய வாக்கு நீங்கள் உங்களுக்கே அளிக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் என்ன ஒரு வேட்பாளருக்கு அளித்தீர்கள். இப்போது தமிழ் மக்களுடைய வாக்கு தமிழ் மக்களினுடைய வேட்பாளருக்கானதாக மாறி இருக்கின்றது. நான் இலங்கையை சார்ந்தவன். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் எனக்குரியது, என்னுடைய மக்களுக்குரியது. என்னுடைய இனமும் என்னுடைய மக்களும் அது குறித்துடைய நியாயங்களை கோருவது நான் நினைக்கிறேன் மீறலோ அல்லது ஜனநாயக மீறலோ அல்லது உரிமை மீறலோ அல்லது நான் எனக்குறித்துடைய நியமங்களினுடைய எல்லைகளை கடந்து செயல்படுவதோ அல்ல. உங்களுடைய வரலாற்றை நீங்கள் மறந்தால் அல்லது உங்களுடைய வரலாறு உங்களுக்கு இல்லை என்று நீங்கள் கருதினால் உங்களுடைய இருப்பே காணாமல் போகும். உங்களுடைய வரலாற்றினுடைய அடிப்படை வடக்கு கிழக்கு சார்ந்தது. அவை இந்த மண்ணின் மாண்பு என்பது நீங்கள் இந்த இருப்போடு சேர்ந்து இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் இன்றைய தினம் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். உங்களுடைய வெளிப்பாட்டினுடைய நியாயத்தன்மை ஒவ்வொன்றும் ஈழத்தமிழர்களுடைய அரசியலோடு சேர்ந்து, ஏனென்றால் இந்த மண் நீங்கள் அனைவரும் அதிக வலியோடு இந்த இடத்தை தொட்டு பார்த்தவர்கள். இந்த அரங்குக்கும் இந்த பிரதேசத்துக்கும் இந்த மக்கள் குழுமத்துக்கும் சாதாரணமானதாக இந்த வலி இல்லை. ஆகவே இந்த வலியினுடைய தனித்துவம் உங்கள் எல்லோருக்கும் உரியது. நான் நினைக்கிறேன் இந்த அரங்கினுடைய தனித்துவமும் இந்த வலியினுடைய பிணைப்பும் தான் உங்களை இந்த இடத்தில் ஒன்று சேர வைத்திருக்கு. இந்த வேட்பாளருடைய வெற்றி என்பதை உறுதிப்படுத்துகின்ற திறன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு. சில வேளைகள் ஒரு குடும்பத்தில் நான்கு பேர் வந்திருப்பீர்கள், சில வேளைகள் ஒரு குடும்பத்தில் ஒருவர் வந்திருப்பீர்கள். ஆனால் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய பிரதிபலிப்புகளும் நீங்கள் சார்ந்திருக்கின்ற சமூகத்தோடு இதை பகிர வேண்டும். நான் உங்களை வினயமாக கேட்பது இதுதான். உங்களுக்கு ஒரு தெளிவும் ஒரு நியாயத்தன்மையும் ஒரு மனச்சாட்சியும் உங்களுக்கு இப்போது உங்களை தொட்டிருக்கு. நாங்கள் மீள மீள வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு நீண்ட பயணத்தோடு, நீண்ட இருப்போடு, ஒரு எதிர்கால சந்ததிக்கான இருப்போடு, எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வின் இருப்போடு நாங்கள் எங்களை மையப்படுத்தி இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் ஜதீந்திரா அவர்கள் குறிப்பிட்டது போல் இந்த பொது சபை என்பது இந்த தமிழ் மக்களுக்கு குறித்துடைய ஒரு அரசியல் சார்ந்த இந்த பதினைந்து வருடங்களில் அனைத்து துயரங்களையும் முடிந்தவரை அவதானித்து பார்த்தோம். இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி இந்த சமூகம் அல்லது இந்த இனம், இது சார்ந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், இது சார்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்தோம். இவை எல்லாவற்றையும் கடந்துதான் அவ்வப்போது நாங்கள் புதிய புதிய அமைப்புகளை தோற்றுவிக்கவும், அவற்றுக்கூடாக இந்த மக்களை ஒன்றிணைக்கவும், இந்த மக்களுடைய இது ஒரு சிவில் தரப்பினுடைய சிந்தனையின் பிரதிபலிப்பு தான். நான் நினைக்கிறேன் சிவில் என்பது ஒரு ஆங்கில சொல்லாக இருந்தாலும் அதனுடைய உண்மை அர்த்தங்களை பிரயோகப்படுத்துகின்ற ஒரு அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய, எண்ணம் சார்ந்திருக்கக்கூடிய, கருத்தியல் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு குழுமம் இதில் முன்னிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த குழுமத்தினுடைய அவாவும் விருப்பமும் ஆசையும் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த இனத்தினுடைய இருப்பை ஐக்கியப்படுத்துவது, ஒருநிலைப்படுத்துவது, இந்த இனம் தனக்குறித்துடைய எதிர்காலத்தை கட்டமைப்பது, அதுதான் சுயநிர்ணயம்.
உன்னை நீ ஆளுதல், உனக்குரிய அரசியல் அதிகாரத்தை நீ உனக்குரித்துடையதாக பெற்றுக் கொள்ளுதல், வைத்துக் கொள்ளுதல், வெளிப்படுத்துதல் என்னும் ஒருதன் எனக்கு சுயநிர்ணய உரிமையை தந்துவிட்டு போக முடியாது. நான் என்னுடைய ஆளுகை திறனால் நான் கட்டியெழுப்புவதுதான் சுயநிர்ணயம். இந்த சுயநிர்ணயத்து குறித்துடைய வலிமையை நீங்கள் எல்லோரும் அனுபவித்திருக்கிறீர்கள். இந்த வலியை நீங்கள் எல்லோரும் பார்த்திருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் ஒரு மிதவாத தளத்தில், ஒரு ஜனநாயக தளத்தில், ஒரு ஜனநாயக எண்ணங்களோடு மட்டும் இந்த விடயத்தினுடைய முதன்மை. நான் இலங்கை பிரஜை, நான் இலங்கையை சார்ந்தவன். இலங்கையில் இருக்கிற ஒவ்வொருவனுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் எனக்குரியது, என்னுடைய மக்களுக்குரியது. என்னுடைய இனமும் என்னுடைய மக்களும் அது குறித்துடைய நியாயங்களை கோருவது நான் நினைக்கிறேன் மீறலோ அல்லது ஜனநாயக மீறலோ அல்லது உரிமை மீறலோ அல்லது நான் எனக்குறித்துடைய நியமங்களினுடைய எல்லைகளை கடந்து செயல்படுவதோ அல்ல. இலங்கையினுடைய அரசியல் வரைவுக்குள் இருந்துதான் இந்த ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தப்படுகிறார். இலங்கையினுடைய அரசியல் உரிமைக்கு இருந்துதான் இந்த சிவில் உரிமையும் சிவில் தரப்பும் சிவில் சிவில் உரிமைக்குரிய அடிப்படைகளும் முன்னிறுத்தப்படுகிறது. இலங்கையின் அரசியல் யாப்புக்குள்ளே இருந்துதான் என்னுடைய சுயநிர்ணய உரிமையினுடைய அளவீடும் நான் முன்வைக்கின்றேன். இந்த சுயநிர்ணய உரிமையினுடைய வரைவுகள் எல்லாவற்றையும் இலங்கையினுடைய அரசியல் யாப்புக்குள் வைத்திருக்கிறார்கள், வரைந்து வைத்திருக்கிறார்கள். நாங்கள் அதுக்குரிய பங்குதாரர்களாக இருப்பதற்குறித்துடைய நியாயம் இந்த மண்ணில் நான் இருக்கும் போதும் இருக்கின்ற போதும் எதிர்காலத்தினுடைய இருப்புக்கானதாகவும் நான் கட்டமைப்பதற்குரிய உரிமை எனக்கு உரித்துடையது. நான் இது பற்றிய எண்ணங்களை வெளிப்படுத்த தவறுவதும் இதன் மீது நான் கரிசனை கொள்ளாமல் இருப்பதும் நான் இந்த இனத்துக்கு செய்கின்ற மோசமான துரோக செயலாகவே நான் கருதுகிறேன். ஒவ்வொரு ஈழத்தமிழன் தன்னுடைய இருப்பு சார்ந்தும் தன்னுடைய இருப்பின் எதிர்காலம் சார்ந்தும், நாளைக்கு இந்த பிறக்க போற குழந்தைகள் அல்லது பிறந்திருக்கிற குழந்தையினுடைய இருப்பை யார் நிர்ணயிப்பது, எவ்வாறு நிர்ணயிப்பது, எவ்வாறு இந்த இந்த தென்னிலங்கையினுடைய அரசியல் தலைமைகளுடைய சூழல்கள் எவ்வாறு எங்கள் மீது ஆக்கிரமிப்பை முதன்மைப்படுத்துகின்றன? இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நியாயமான கோரிக்கையும் நியாயமான எண்ணமும் என்னிடம் ஏற்படக்கூடாதா? நான் ஒரு அரசியல் பேராசிரியர். நான் இந்த கேள்வியை இந்த புறத்திலும் அகத்திலும் நான் கேட்க முடியாது. இதுதான் என்னுடைய வாதம். ஒவ்வொரு தமிழனும் கேட்பதற்கு உரித்துடையவன். ஒவ்வொரு தமிழனுக்கும் அந்த உரிமை உண்டு. நான் இலங்கையில் இருக்கின்ற ஒரு பிரஜை, வடக்கு கிழக்கு என்னுடைய தாயகம். வடக்கு கிழக்கு நான் பூர்வீகமாக இத்தனை நூற்றாண்டுகள் வாழ்ந்திருக்கிறேன். என்னிடம் மதமாக, மொழியாக, பண்பாடாக நான் எல்லா விடயத்துக்கும் அகப்பட்டிருக்கின்றேன். நான் என்னை ஆளுவதற்குறித்துடைய உரிமை என்பது எனக்கு உரியது என்பதை உரக்கச் சொல்வதற்கும் அதுக்குரிய அணிகளை திரட்டுவதற்கும் அதுக்குரிய எண்ணப்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கும் எனக்கு உரிமை உண்டு.
நாங்கள் ஒரு பல்லின தேசிய அரசுக்குள் வாழுகிறோம் என்பதை மீள மீள வலியுறுத்த வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு தவிர்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு இனம், ஒரு தேசம், ஒரு மதம் என்ற அந்த நியம நியதிகளையும் பிற தேசியங்கள் அங்கீகரிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. எனக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறது, வாழ்விடம் இருக்கிறது, எனக்கு ஒரு பொருளாதாரம் இருக்கின்றது, எனக்கு ஒரு பண்பாடு இருக்கின்றது. இந்த அனைத்தையும் நான் பேண வேண்டிய பொறுப்பாண்மை என் இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு தமிழனுக்கும் உரித்துடையது. ஆகவே இது இது ஒரு பலவீனமானதோ அல்லது பிறர் உரையாடுவது போல், பிறர் பேசுவது போல், அல்லது ஒரு நிற்கதியான நிலைக்குள் இந்த ஈழத்தமிழர்களுடைய இருப்பை தள்ள வேண்டும் என்று கருதுவது போல் உங்களாலும் என்னாலும் நினைத்து கூட பார்க்க முடியாது. நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு அடியும், நாங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு எண்ணமும், நாங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு கருத்தும் இந்த இனத்தினுடைய இருப்பை, என்னுடைய வாழ்விடத்தை, இந்த மக்கள் கூட்டத்தினுடைய நிர்ணயமான உத்தரவாதப்படுத்தப்பட்ட உரிமைகளை முதன்மைப்படுத்துவதற்கான ஒரு நியதியே அன்றி வேறு எதுவுமே இல்லை. நான் நினைக்கிறேன், ஒரு அரசியல் சமூகமாக நாங்கள் திரளாவிட்டால், இந்த அரசியல் சமூகத்தினுடைய இருப்பு எங்களிடம் இல்லாவிட்டால், இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு துருப்பு சீட்டாக அல்லது நீங்கள் ஒரு இனத்துக்குரிய எந்த அடிப்படை இல்லாதவர்களாக உங்களை உங்களுடைய எதிர்காலத்தையும் நீங்கள் ஆக்குவதற்கு தயாராவதுதான் அதனுடைய வடிவமாக இருக்கும். அரசியல் என்பது அது தவிர்க்க முடியாமல் அனைத்திலும் அதனுடைய ஆதிக்கம் இருக்கிறது. அது இல்லாமல் ஒரு சமூகத்தினுடைய இருப்பு இல்லை, ஒரு ஒரு வரலாற்றினுடைய இருப்பு இல்லை, ஒரு வாழ்வியலின் இருப்பு இல்லை. உங்களுடைய வரலாற்றை நீங்கள் மறந்தால் அல்லது உங்களுடைய வரலாறு உங்களுக்கு இல்லை என்று நீங்கள் கருதினால் உங்களுடைய இருப்பே காணாமல் போகும். உங்களுடைய வரலாற்றினுடைய அடிப்படை வடக்கு கிழக்கு சார்ந்தது. ஆகவே மீளவும் எங்களுடைய இனத்தினுடைய இருப்பை நாங்கள் வேறு யாருடைய உரிமைகளையும் நாங்கள் மீறவில்லை, யாருடைய உரிமையும் நாங்கள் பறிக்கவில்லை, யாருடைய உரிமைக்கு எதிராகவும் இந்த வேட்பாளர் சார்ந்தோ, இந்த தேர்தல் சார்ந்தோ, இந்த ஜனாதிபதியினுடைய வேட்பு நியமம் சார்ந்தோ நாங்கள் இல்லை. மாறாக நாங்கள் எங்களுடைய இருப்பை கட்டமைப்பதுதான் எங்களுடைய அவாவும் நோக்கமும் விருப்பமும். அதை அடைவதற்கான ஒரு சூழலை இந்த காலப்பகுதியில் நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். இது பாராளுமன்ற தேர்தல் கிடையாது. இது பாராளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் நீங்கள் மோதிக்கொள்ளுங்கள், ஆனால் அதனையும் கூட எதிர்காலத்தில் மோத விடாமல் தடுப்பது என்பதுதான் இந்த தமிழ் மக்கள் பொது சபையினுடைய பிரதான நீண்ட நோக்கங்களினுடைய ஒரு எண்ணமாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்களோடு சேர்ந்து நாங்கள் பயணிப்போம், பயணிக்க வேண்டும். அதுக்கான ஒரு கட்டமைப்பாகத்தான் இந்த கட்டமைப்பினுடைய இருப்பை நாங்கள் வரையறுக்க முயற்சித்திருக்கின்றோம். இது தனித்து ஒரு ஜனாதிபதி தேர்தலோடு முடிந்து போற விடயம் கிடையாது. ஈழத்தமிழர்களுடைய அரசியல் இருப்பு எவ்வாறு பலமாக்கப்படுகிறதோ இந்த ஜனாதிபதி தேர்தலில், அதிலிருந்துதான் நீங்கள் உங்களை எப்படி வெற்றி பெற வைக்கிறீர்களோ அதிலிருந்துதான் நான் நினைக்கிறேன் இந்த பொதுமக்கள் சபையினுடைய இருப்பும் அதனுடைய நீடிப்பும் அதனுடைய நிலைத்திருப்பும் எதிர்கால அரசியலோடு சேர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்புகளை அது சாத்தியப்படுத்தும். அந்த சாத்தியப்படுத்தலில் நீங்கள் ஒவ்வொருவரும் பங்குதாரர். நான் நினைக்கிறேன் உங்களுடைய வாக்கு நீங்கள் உங்களுக்கே அளிக்கிறீர்கள். இதுவரை நீங்கள் என்ன ஒரு வேட்பாளருக்கு அளித்தீர்கள், இப்போது தமிழ் மக்களுடைய வாக்கு தமிழ் மக்களினுடைய வேட்பாளருக்கானதாக மாறி இருக்கின்றது. ஆகவே நிச்சயம் இதனோடு சேர்ந்து பயணிப்பதும் இதனோடு சேர்ந்து பயணிப்பதற்குரிய அடிப்படை நியமங்களையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அந்த வைத்திருக்கின்றது என்பது உங்களுடைய ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய முகத்திலும் தெரிகின்ற செய்தி, உங்களுடைய ஒவ்வொருவருடைய முகத்தினுடைய எண்ணங்களிலும் இருக்கின்ற செய்தி. ஆகவே இந்த செய்தி கிராமந்தோறும் நகரந்தோறும் பிற நிறுவனங்கள் தோறும் கொண்டு செல்லப்பட வேண்டும். ஒரு நியாயமான எண்ணப்பாங்கோடு நாங்கள் இந்த சூழலில் இருக்கிறோம் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் உங்களுடைய பலத்தை நீங்கள் புரியவில்லை என்று சொன்னால் உங்களை யாரும் பலமானவர் என்று அளவீடு செய்ய மாட்டார். நான் நினைக்கிறேன், நான் ஒரு விவசாய குடும்பத்தில் ஒரு முள்ளியவளை கிராமத்தில் பிறந்த ஒரு சைவ பாடசாலையில் கல்வி கற்ற ஒரு மாணவன். நான் என்னையும் என்னுடைய திறனையும் என்னுடைய ஆளுமையையும் நான் முதன்மைப்படுத்தியபடியில்தான் உங்கள் முன் ஒரு பேராசிரியராக வந்து நிற்கின்றேன். என்னுடைய திறன் எனக்கு தெரிந்தது, என்னுடைய ஆளுமை எனக்கு தெரிந்தது. நான் நினைக்கிறேன், நான் ஏறக்குறைய ஒரு எண்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரோடு நான் பயணம் செய்கிறேன், வாழ்கிறேன். உங்களுடைய ஸ்ரீதரனோடு, உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரோடு நான் என்னுடைய வாழ்வியலினுடைய கணிசமான ஒரு முப்பத்தேழு வருடங்களை அவரோடு சேர்ந்து பயணித்திருக்கின்றேன். இந்த ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு மாற்றத்திலும் ஒவ்வொரு நியதியிலும் அவருக்கும் எனக்குமான இந்த உறவினுடைய தனித்துவம் என்பது என்னை புடம் போடுவதற்கும் என்னுடைய ஆளுமைகளை நான் முதன்மைப்படுத்துவதற்கும் என ஒரு வாய்ப்பை அவர் எப்போதும் தந்திருக்கிறார். அவருக்கு நான் எப்போதும் கொடுத்திருக்கிறேன். நான் நினைக்கிறேன், அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கு வருகை தருகிற போது ஒரு துவிச்சக்கர வண்டியில் என்னுடைய வீட்டுக்கு வருகிறார். இதுதான் அவருடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்குரிய முதல் கனவு. இருவரோடும் உரையாடப்படுகிறது. அதில் இருந்து தொடங்கியதுதான் அவருடைய அரசியல் சமூகமானதுக்கான அடிப்படை. ஆகவே நான் நிச்சயமாக நினைக்கிறேன், நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய திறனை, எங்களுடைய ஆளுமைகளை, எங்களுடைய தனித்துவங்களை அடையாளம் காணுவோமாக இருந்தால் இந்த சமூகத்தில் நாங்கள் அதிகமான அம்சங்களை, அதிகமான விடயங்களை சாதிக்க முடியும். சாதிப்பதற்கான ஒரு களம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. நாங்கள் குடும்பங்களாக, சமூகமாக, நாங்கள் பிரதேசங்களுக்கு குறித்துடைய வலிமைகளாக ஒருமைப்பாட்டோடு, நான் நினைக்கிறேன், நான் ஒவ்வொரு தடவையும் குறிப்பிடுவேன், லெனின் குறிப்பிடுகின்ற வார்த்தை வார்த்தையை மீள மீளச் சொல்வேன். நீ சரியான ஒரு அரசியலை தேர்ந்தெடுக்காவிட்டால் உன் மீது ஒரு தவறான அரசியல் உன் மீது ஆதிக்கம் செய்யும். நீ அதுக்கு கட்டுப்பட்டு அடிமையாகி துன்பப்பட்டு துயரப்பட்டு சிதைந்து போகின்ற ஒரு நிலை உனக்கு ஏற்படும். அந்த நிலைக்கு ஈழத்தமிழர்கள் செல்லக்கூடாது என்பதுதான் என்னுடைய அவா. உங்களுடைய அரசியலை நீங்கள் நிர்ணயிங்கள், நீங்கள் தீர்மானியுங்கள். உங்களுக்கு உரித்துடைய திறன் உங்களுக்கு உரியதாகவே இருக்கின்றது. உங்களுடைய ஆளுமைகளும் உங்களுடைய திறன்களை நீங்கள் கட்டமைத்தால் இந்த சமூகத்தினுடைய இருப்போடு சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இது தனித்து இந்த பொது வேட்பாளரும் ஜனாதிபதி தேர்தலுமானதாக மட்டும் முடிய போறது இல்லை என்று குறிப்பிட்டு இந்த வாய்ப்புக்கும் இந்த சந்தர்ப்பத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.